அம்மா, இன்னைக்கு manavarseyalpadu வந்து எப்படி ஒர்க் அவுட் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கான கணக்கு தான். அந்த கணக்கு நம்ம தெரியணும் அப்படின்னா இந்த உதாரணம் 12ன்னு சொல்லிட்டு kuripedu பாடத்தில் பேஜ் நம்பர் 53ல இருக்கக்கூடிய இந்த கணக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த manavarseyalpadu மூணாவது பாடத்தில் இருக்கக்கூடியது ஈஸியாக நம்ம போட முடியும். இது ரிப்பீட்டட் 3 மார்க் நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்குமா. ஓகேவா? இப்போ பாருங்க, கடன் ஈந்தோரான கீர்த்தனாவிற்கு 4800 கொடுத்து 5000த்திற்கான கணக்கு தீர்க்கப்பட்டது. இதுதான் நடவடிக்கை. அப்போ கீர்த்தனாவுக்கு நம்ம என்ன பண்றோம்? பணத்தை கொடுக்குறோம். ஸோ நம்மை பொறுத்தளவுக்கு கீர்த்தனா யாருமா? பெறுபவர். பெறுபவர் கணக்கு என்ன பண்ணணும்? பற்று வைக்கணும். கீர்த்தனாவுக்கு பணம் கொடுக்கும்போது பணம் வெளியே செல்கிறது. ஸோ வெளிச்செல்வனவற்றை என்ன பண்ணணும்? வரவு வைக்கணும். அப்ப கீர்த்தனா கணக்கை பற்று வைக்கணும், ரொக்க கணக்கை வரவு வைக்கணும். ஆனா 5000 ரூபாய் கொடுக்க வேண்டியதுக்கு எவ்வளவுதான் கொடுத்துருக்கோம்? 4800 தான் கொடுத்துருக்கோம். அப்ப இனிமே அந்த 200 ரூபாய் கொடுக்க மாட்டோம். ஏன்னா கணக்கை முடிச்சாச்சு அப்படின்னு என்ன அர்த்தம்? இன்டைரக்ட் மீனிங் 200 ரூபாய் நம்ம கொடுக்க தேவையில்லை. அப்ப பணத்தை செலுத்திவிட்டு தள்ளுபடியை பெற்றுக்கொள்கிறோம். ஓகேவா? அப்ப அந்த டிஃபரன்ஸ் அமௌண்ட் 200 ரூபாய் என்னமா? தள்ளுபடி. இது எப்படி போடணும்னு பாருங்க. இப்ப ஆன்சர் பாருங்க. குறிப்பேட்டு பதிவு இது ஒரு 3 மார்க் தான். ஸோ ஒரு பதிவுனாலும் அதுக்குரிய காலம் ஹெட்டிங் கண்டிப்பா நம்ம போடணும். குறிப்பேட்டு பதிவு, நாள் விவரம், பேரேட்டு பக்கையின் பற்று வரவு எல்லாம் போட்டுக்கிறோம். கீர்த்தனாவுக்கு நம்ம என்ன பண்றோம்? பணத்தை செலுத்துறோம். பெறுபவர் யாருமா? கீர்த்தனா. ஸோ கீர்த்தனா கணக்கு என்ன பண்ணணும்? பற்று வைக்கணும். அடுத்தது பாருங்க, ரொக்கம் வெளியே செல்கிறது. அதனால ரொக்க கணக்கு என்ன பண்ணணும்? வரவு வைக்கணும். அப்ப ரொக்கமா எவ்வளவுதான் வெளில போச்சோ அந்த அமௌண்ட் மட்டும் போடுங்க. ரொக்கமா எவ்வளவு வெளில போயிருக்கு? 4800 ரூபாய் மட்டும்தான். ஆனா கீர்த்தனாவோட கணக்கு எவ்வளவு முடிச்சாச்சு? 5000 ரூபாய். அப்போ கீர்த்தனா கிட்ட 5000 ரூபாய் போட்டீங்க, ரொக்கத்துக்கிட்ட 4800 ரூபாய் போட்டீங்க. பற்றும் வரவும் எப்படி இருக்கணுமா? சரிசமமா இருக்கணும். ஆனா இங்க 5000, இங்க 4800னா அந்த 200 ரூபாயை நம்ம எங்க போடணும்? வரவுல போடணும். ஸோ இங்க 4800 மட்டும்தான் செலுத்தியிருக்கோம். அப்ப 200 ரூபாய் என்னது? தள்ளுபடி. உங்களுக்கு பெற்ற தள்ளுபடியா அளித்த தள்ளுபடியா தெரியல அப்படின்னா வெறும் தள்ளுபடி மட்டும் போட்டா போதும். போட்டு இந்த ஒரு பதிவுக்கு நமக்கு அழகா 3 மார்க் நம்ம வாங்க முடியும். ஓகேவா? ரொக்கம் பற்றுல இருந்தா தள்ளுபடியும் பற்றுல தான் வரும். ரொக்கம் வரவுல இருந்தா தள்ளுபடியும் வரவுல தான் வரும். ஏன்னா ரொக்கம் தானே குறைவா கொடுக்குறோம். இவ்வளோ கொடுக்க வேண்டியதுக்கு இவ்வளோ தான் கொடுக்குறோம். ஸோ அந்த ரொக்கம் பற்றுல இருந்தா தள்ளுபடியும் பற்று, ரொக்கம் வரவுல இருந்தா தள்ளுபடியும் வரவு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஈஸியா இதுல ஃபுல் மார்க் வாங்கிடலாம். இந்த manavarseyalpadu தான் நமக்கு ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருக்காங்க. பேஜ் நம்பர் 69ல இருக்கக்கூடியது. ஸோ இதுல பாருங்க, நம்மளுக்கு இந்த மாதிரி ஃபில் இன் the blanks மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இதே மாதிரி ஆன்சர் எழுதிட்டு எது வந்து ஃபில் இன் the blanks மாதிரி கொடுத்துருக்காங்களோ அதை அண்டர்லைன் பண்ணி காட்டுங்க. அல்லது வந்து பென்சில்ல டிஃப்ரென்ஸ் பண்ணி காட்டுங்க. ஓகேவா? இல்லைன்னா நம்மளுக்கு வந்து அது மார்க் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரொக்கத்திற்கு கொள்முதல் செய்தது. ஸோ இதுக்கு குறிப்பேட்டு பதிவு என்ன வரணும்? கொள்முதல் எப்பொழுதுமே பற்று தான். அது கடனா இருந்தாலும் சரி, ரொக்கமா இருந்தாலும். கொள்முதல் வார்த்தையை பார்த்துட்டாவே என்ன பண்ணிடலாம்? பற்றுல போட்டுடலாம். ரொக்கம் என்ன ஆகுது? வெளியே செல்கிறது. பொருள் உள்ள வருது, பணம் வெளில போகுது. உள் வரதை பற்று வைக்கணும், வெளியில போறதை வர வைக்கணும். அப்ப கொள்முதல் கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. இங்க அமௌண்ட் எதுவுமே இல்லை, நீங்களா ஏதாவது ஒரு அமௌண்ட் போட்டுக்கோங்க. அமௌண்ட் இல்லைன்னு இது நீங்க விட்டுட்டு வந்தீங்கன்னா இதுக்கான மார்க் குறைஞ்சிரும். ஸோ இங்க 5000னா இங்கேயும் 5000, இங்க 10,000னா இங்கேயும் 10,000, அது மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. அடுத்தது பாருங்க, இப்ப நம்ம அங்க பார்த்தோம் இல்லையாமா, அதே மாதிரி. அப்போ 18,800 பெற்றுக்கொண்டு நிகாவின் 19,000க்கான கணக்கு தீர்க்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நிகா கிட்ட எவ்வளவுதான் வாங்கியிருக்கோம்? 18,800 மட்டும்தான் வாங்கியிருக்கோம், பெற்றுக்கொண்டோம். ஆனா அவங்க கொடுக்க வேண்டியது எவ்வளோ? 19,000. அந்த கணக்கை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் எவ்வளோ? 200 ரூபாய். அந்த 200 ரூபாய் இனிமே நிகா தரமாட்டாங்க. ஸோ பணத்தை பெற்றுக்கொண்டு தள்ளுபடியை அளிக்கிறோம். பணத்தை பெற்றுக்கொண்டு தள்ளுபடியை அளிக்கிறோம். இப்போ பணம் என்ன ஆகுதுமா? உள் வருகிறது. ஸோ உள் வருவனாச்சு என்ன பண்ணணும்? பற்று வைக்கணும். அப்போ ரொக்க கணக்கு பற்று, பணமா எவ்வளோதான் உள்ள வந்துச்சு? 18,800. அடுத்தது பார்த்தீங்கன்னா நிகா யாரு? நம்மளை பொறுத்தளவுக்கு தருபவர். ஸோ தருபவர் கணக்கு என்ன பண்ணணும்? வர வைக்கணும். பேர் வர இடத்துல ஃபுல் அமௌண்ட் வந்துடணும். அப்போ பேர் வர இடத்துல எவ்வளோ அமௌண்ட் ஃபுல்லாக தரணுமோ அந்த அமௌண்ட் போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த கணக்கு செட்டில் ஆகுது. ஸோ 19,000. அப்போ வரவுல 19,000, பற்றில் 18,800. இப்போ டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் 200 ரூபாய் எங்கே வரணும்? பற்றில் தான் வரணும். இன்னொன்று நான் எப்படி சொல்லி கொடுத்துருக்கேன், ரொக்கம் பற்றுல இருந்தால் தள்ளுபடியும் பற்று, ரொக்கம் வரவுல எழுதுனீங்கன்னா தள்ளுபடியும் வரவுல வரணும். ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு கிளியராக தெரியுது, பணத்தை பெற்றுக்கொண்டு தள்ளுபடியை அளிக்கிறோம். ஸோ அளித்த தள்ளுபடின்னு தெரிஞ்சால் அளித்த தள்ளுபடி எழுதுங்க. இல்லை கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னா வெறும் தள்ளுபடி எழுதி 200 ரூபாய் நீங்கள் போட்டிங்கனாலும் போதும். போட்டு இதை வந்து ஸ்டிக் பெனில் அல்லது அண்டர்லைன் பண்ணி காமிச்சிருங்க. ஓகேவா? இது கண்டிப்பாக நம்ம வந்து 3 மார்க் கொஷனில் எதிர்பார்க்கலாம். அதே மாடலில் வரக்கூடிய இந்த கணக்கு உதாரணம் 13, பேஜ் நம்பர் 54 இருக்குப்பா. இது பாருங்க, நடவடிக்கை கொடுத்துருக்காங்க. தினேஷ் என்னும் வாடிக்கையாளர் நொடிப்பு நிலையை அடைஞ்சிருக்கிறார். நொடிப்பு நிலை அடைஞ்சிருக்காருன்னா இனிமே அவர்கிட்ட பணம் வசூல் பண்ணவே முடியாது, வராத கடன் அர்த்தம். ஓகேவா? இந்த இடத்துல தள்ளுபடி கிடையாது, நொடிப்பு நிலை. வெறும் கணக்கு தீர்க்கப்பட்டது, இவ்வளோ வாங்க வேண்டியதுக்கு இவ்வளோ கணக்கு தீர்க்கப்பட்டதுன்னா அது வந்து தள்ளுபடி எடுத்துக்கணும். ஆனா நொடிப்பு நிலை ஒரு வாடிக்கையாளர் அடைஞ்சிட்டாருன்னா அவர்கிட்ட இனிமே வசூல் பண்ணவே முடியாது. அப்போ வரவே வராத பணம், வசூல் ஆகாத பணத்தை நம்ம என்னன்னு சொல்லணும்? வராத கடன், varakadan, vaaraakadan. நீங்க எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அவர் செலுத்த வேண்டியது எவ்வளவு கொடுக்கணும்? 10,000 ரூபாய். ஆனா அவரோட சொத்துக்களை எல்லாம் வித்து கூட நம்மளுக்கு எவ்வளவுதான் தராராம்? 1 ரூபாய் தர வேண்டியதுக்கு 40 பைசா மட்டும்தான் தராரு. கணக்கு புரியும்னு நினைக்கிறேன். தினேஷ் கிட்ட நம்மளுக்கு பணம் வர வேண்டியது 10,000. அவர் nodippunilai அடைஞ்சிட்டாரு. இனிமே அவர் பார்த்து கொடுக்கறது தான். ஸோ அப்போ ஒரு ரூபாய்க்கு எவ்வளோதான் கொடுக்குறாரு? 40 பைசா தான் கொடுக்குறாரு. அப்போ ஒரு ரூபாய்க்கு 40 பைசா கொடுத்தா எவ்வளோ பணம் உள்ள வருதுன்னு கணக்கு பண்ணணும். ஸோ அமௌண்ட் கொடுக்க வேண்டிய பணம் எவ்வளோமா? 10,000. 10,000க்கு எவ்வளோ பைசா? 40 பைசா. 40 பைசாவை நீங்கள் எப்படி போடுவீங்க? 0.40. ஸோ இதை எப்படி பிரிக்கலாம்? ஒரு 4 4, இங்கே 4 0, 1 2 3 4, இந்த பக்கம் ஒரு 0 இருக்குது. புள்ளிக்கு அப்புறம் இருக்கிறத எடுத்துக்கணும். ஸோ இங்கே 4 0, இங்கே 1 0. அப்போ மொத்தம் எத்தனை 0? 1 2 3 4 5 0 போட்டுக்கோங்க. 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கோங்க. 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுட்டா எவ்வளோ பணம் வரும்? 4,000 ரூபாய் மட்டும்தான் அவர்கிட்ட வசூலாகும். நம்ம கொடுத்த பணம் 10,000, வசூலான பணம் வெறும் 4,000. அப்போ இனிமே வராத பணம் எவ்வளோ? வராத கடன் எவ்வளோ? 6,000 ரூபாய். 10,000ல 4,000 ரூபாய் வரும்னா மீதி எவ்வளோ வராது? 6,000 ரூபாய் வராது. ஸோ இதுக்கான பதிவு இப்போ பார்த்துடலாம். இப்போ குறிப்பிட்ட பதிவு பாருங்க. ரொக்கம் உள் வருகிறது. தினேஷ் கிட்ட வாங்குறோம். ரொக்கம் உள் வருகிறது. உள் வருவனவற்றை என்ன பண்ணணும்? பற்று வைக்கணும். ரொக்கமா எவ்வளவுதான் உள்ள வந்துச்சு? 4,000. ஸோ 4,000 ரொக்கமா போட்டுரும். அடுத்து தினேஷ் யார்ப்பா நமக்கு தருகிறார். ஸோ தருபவர் கணக்கை நம்ம என்ன பண்ணணும்? வரவு வைக்கணும். அப்ப தருபவர் கணக்கு எவ்வளோ? பேர் வர இடத்துல ஃபுல் அமௌண்ட் வரணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ தினேஷ் கணக்கு எவ்வளோ? 10,000. அப்ப 10,000 வர வேண்டியதுக்கு 4,000 தான் வந்திருக்குன்னா இன்னும் 6,000 டிஃபரன்ஸ் என்னது? வராது, வரவே வராது. அதனால வராத கடன் போடணும். இந்த இடத்துல தள்ளுபடி போடக்கூடாது. அப்ப வராத கடன் நட்டம், செலவு நட்டங்களை என்ன பண்ணணும்? பற்று வைக்கணும். வராத கடன் நட்டம். ஸோ வராக்கடன் கணக்கு பற்று 6,000. ஸோ பற்றுலையும் 10,000, வரவுலையும் 10,000. இந்த 3 கணக்குமே உள்ள ஒற்றுமை பாருங்க. பேர் வர இடத்துல ஃபுல் அமௌண்ட் வந்துடணும். இங்கேயும் தினேஷ் பேர் வர இடத்துல ஃபுல் அமௌண்ட் வந்துடணும். இங்கேயும் நிகா பேர் வர இடத்துல ஃபுல் அமௌண்ட் வந்துடணும். அதுக்கடுத்து இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கிட்டது, ரொக்கம் எங்க இருக்கோ தள்ளுபடி அங்கே வரணும். nodippunilai வந்ததுன்னா அங்கே தள்ளுபடி வரக்கூடாது, அந்த இடத்துல varakadan வரணும். இவ்வளோதான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. ஸோ இந்த 3 கணக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3 மார்க் கட்டாயம் வந்துடும். ஓகேவா? ஸோ இதை நல்லா அட்டன் பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.